This video is sponsor contains online shopping.
இதுதான் பாஸ்தா. இது எப்படி செய்கிறது, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டோம். ஒரு நிமிஷம் காயிட்டும் எண்ணெய். ஒரு நிமிஷம் காய்ச்சணும், காயினும். கொஞ்சம் காய்ச்சினா எண்ணெய் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பச்சை காணோம்.
கடுகு கொஞ்சம் போடுறோம்.
இந்த ரேடியோ பாடாதா மாமா?
அது கொஞ்சம் நேரம் காயிட்டோம்.
மாமாவை புடிச்சிருக்கான்னு. அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமோ? எனக்கு பேட்டரி போட்டு தரீங்களா?
போட்டிருக்கோம். இப்போ அது ஒரு வதக்கு வதக்குறோம். கறிவேப்பிலை நாள் இப்போ வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் போடுறோம். வெங்காயம், பச்சை மிளவா, போட்டுட்டோம். அது ஒரு வதக்குறோம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் வதக்குறோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி ஒரு 5-6 தக்காளி எடுத்திருக்கோம். அது அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்க. அதை இப்போ வந்து அது நல்லா வதக்குற அளவுக்கு போடணும். பாஸ்தாக்கு இது போட நல்லாயிருக்கும். பாஸ்தா நாங்களும் வாரத்தில் 2 நாளைக்கு பாஸ்தா செய்வோம். போட்டிருக்கோம். நல்லா தக்காளி நல்லா ஒரு வதக்கு, ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கணும். இப்போ வந்து தண்ணி ஊற்றுறோம். சுடு தண்ணி கொஞ்சம் போட்டு எடுக்கணும். தண்ணி சூடானதுக்கப்புறம் பாஸ்தா வந்து சுடு தண்ணியில் கொட்டணும். பாஸ்தா பாருங்கள், சுடு தண்ணியில் போட்டிருக்கோம். இப்போ தக்காளி பழம் இதெல்லாம் வதக்கியதில் எடுத்து கொட்டுறோம். இப்போ இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியிருக்கோம் பாஸ்டாவை. நல்லா வதக்கி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப நன்றி.